ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு தான் போக போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி ஊருக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், என்னால் அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் போட்டு ஒர்க்குக்கெல்லாம் லீவும் விட்டாச்சு. ஸோ ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுப்போமே அப்படின்னு நினச்சோம். அதனால் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்னு லீவையும் போட்டாச்சு. ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி பாலில் அப்படியே பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு மேரிகோல்டு பிஸ்கட்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நானும் அப்படியே கிளம்பணும்ல, அதனால் குளிச்சுட்டு வந்துட்டு வெயிலில் பார்த்தீங்கன்னா காய வச்சுட்டு இருந்தேன். நேற்றெல்லாம் மழை பெஞ்சிச்சுங்க. இன்றைக்கி காலையிலே பாருங்கள் வெயில் செம்மையாக இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா காயம் வச்சதுக்கப்புறம் அப்படியே எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா தலையை சீவிட்டாங்க. ஸோ நாங்களும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கிளம்புறது மட்டும்தான் வேலை. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தோம். ஸோ இந்த விலாகே பார்த்தீங்கன்னா குட்டியாக தாங்க இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் எடுக்கலை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவர் இஷ்யூஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுக்க முடியல. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கேன் நான். ஸோ கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பஸ்ஸுக்கு தாங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் வந்துருச்சு. ஸோ வந்ததும் போயிட்டு ஒரு குட்டி உறக்கத்தையும் போட்டாச்சு. உறக்கத்தை போட்டதெல்லாம் நான் மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுவே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தது மாமா ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டியிலேயே போயாச்சு. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிக்கிட்டே போனோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊரே சூப்பராக இருக்குங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும். அதனால் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு போகிறதுக்கு ஆனந்தமாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸ்னால் சீரியஸாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எங்கள் சித்தி ஊருக்கு வந்தாச்சு. ஸோ வந்ததும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா டைமிங் தப்பாக வந்துட்டோமா என்னன்னு தெரிலங்க. நாங்கள் வந்த டைமிங்கே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ முடிஞ்சிட்டு கீழே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா எல்லாமே பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு கும்ப தண்ணி வாங்காமல் இருந்தால் எப்படிங்க அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு நல்லா கும்ப தண்ணியும் வாங்கியாச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூட்டம் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே தான் இருந்தாங்க. சாமியை பார்த்தீங்கன்னா கும்பிடவே முடியல கடைசி வரைய. ஸோ உள்ளே போயிட்டு எப்படியோ சாமி கும்பிட்டுறலான்னு தான் பார்த்தோம். ஆனால் அந்த சைடு இந்த சைடும் கூட்டமாக தான் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு வரலாம் அப்படின்ட்டு நாங்களும் வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ போனது சாப்பிட்லாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வரல. அதனால் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் அதுக்கடுத்து பொறுமையாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போட்டு வச்சுருந்தோம். இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு வரையில இந்த சைடு ஃபுல்லாமே மாடு ஆடு இந்த மாதிரி தானேங்க இருக்கும். இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா புதுசாக குட்டி போட்டிருக்கு போல, ரெண்டு குட்டி போட்டிருந்துச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பார்க்க அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. தூக்கிட்டு வரலாம் போல தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அவங்க மம்மி இருக்காங்கல்ல, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அமைதியாக வந்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து இந்த பக்கம் மாடு அந்த பக்கம் ஆடு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரினா பீஸ்ஃபுல்லான லைஃப் எத்தனை பேருக்குங்க கிடைக்கும் சொல்லுங்கள். ஸோ சில பேர் கிடைக்கி. நமக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்காவது வந்தோம்னா இந்த மாதிரி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பேசிட்டு போகிறது தான். ஸோ வீட்டுக்கும் போயாச்சு. போனதும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெடியும் ஆயாச்சு. ஸோ சுட சுட சாம்பார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Sixty five cauliflower sixty five தான் இருந்துச்சு. எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டோம் நாங்கள். ஸோ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடும் பார்த்தீங்கன்னா செம்மையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பசிங்க, ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடலையா, அதனால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. நீங்கள் நினைக்கலாம் அங்கே போயிட்டு சாப்பிட்லாமே அப்படின்ட்டு, பட் அங்கேயும் கூட்டமாக தான் இருந்துச்சு. அதனால் வீட்டிலேயே சாப்பாடு பண்ணியிருந்தாங்க. இங்கே சாப்பிட்டு ஆஃப்டர்நூன் கிட்டே போயிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் போட்டு வச்சுருந்தோம். இங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் இங்கேனே அப்படியே ஃபன் பண்ணி விளாண்டுட்டு இருந்தோம் நாங்கள். இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து இன்னொன்று கருப்புசாமி கோயில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா மாலையிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கேயும் அங்கேயும் சாமி கும்பிட்றது மட்டும்தான் வேலை. அதனால் கொஞ்சம் நேரம் இங்கே ஃபன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்களும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கருப்புசாமி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா குலதெய்வம். அதனால் இங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டு அதுக்கடுத்து அந்த சைட் பார்த்தீங்கன்னா பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு தான் இருந்தோம். ஏன்னா இங்கே போனதும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டானுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷூட் ஒர்க்கு தான் போயிட்டு இருந்துச்சு. சாமியை கும்பிட்றோமோ இல்லையோங்க, ஃபோட்டோஷூட் வேலை தான் நிறையா போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றவங்களுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால நம்ம சாமியை கும்பிட்டு நம்ம மாடிக்கு போய்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அங்கே பார்த்தீங்கன்னா சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. நம்ம தூங்கினாலும் தூங்கிக்கலாம், ஏன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சுற்றி மரமாக இருக்குமா, அதனால காற்று ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில், சரியான வெயில் அடிச்சிச்சுங்க. உண்மையாகவே இன்னைக்குன்னு பார்த்து செம்ம வெயில், கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுத்துருச்சு. அங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா தட்டழிஞ்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு இங்கேயே ரொம்ப நேரம் டேரா போட்டாச்சு. ஏன்னா நல்லா குளு குளுன்னு இருந்துச்சுங்க இந்த கோயிலுக்குள்ளேயும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தது நாங்கள் போனது ஃபோட்டோ ஷூட் வேலை தான். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வேலை தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா பூசாரி வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால சரி அந்த கேப்பில் போய் ஃபோட்டோ எடுத்துருவோம் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட முடியாமல் அங்கிட்டு இவன் படுத்தா அங்கிட்டு அவன் படுத்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பூசாரி வந்த உடனே நாங்கள் போய் சாமியை கும்பிட்றத வேலை. மாலையெல்லாம் கொடுத்து அவரும் மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு தயாராயாச்சு. செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. சீரியஸாக பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நேற்று இருந்த மன நிலைமைக்கு இன்னைக்கு எவ்வளோ பெட்டர்னு சொல்லலாம். நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சுங்க. மைண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அப்படிங்கிட்டு வரவும் தான் மனசுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா பாருங்க என்னென்ன ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு என்னை ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு பாடாப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்படி போஸ்ட் கொடுக்க அப்படி போஸ்ட் கொடுக்க ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவளுக்கு நாலு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு அதுக்கடுத்து சாமி கும்பிடவும் வந்தாச்சு. வந்ததும் பார்த்தீங்கன்னா தீபாரதனையோட சாமி தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க மைண்டு. உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸுக்கு ஏதாவது மைண்ட் டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா எங்கிட்ட ஓடிடுங்க. ஸோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த சைட் போயிட்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க செய்வேன். நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்ச நேரம் அந்த சைட் போய் சுற்றிட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கும் வந்துட்டேன் நான். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுநாள் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சா, சரி இதுதான் நமக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு லீவை போட்டு கிளம்பியாச்சு. ஸோ வந்ததுனால தான் இவ்வளோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கூட ஜாலியாக இருக்கும்போது கொஞ்சம் எதுவும் தோணாத மாதிரி இருந்துச்சு. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டோமா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபாரதனையெல்லாம் காட்டி பக்தி மூடில் இறங்கியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா கருப்பன் இருப்பார், அவரையும் தான் தரிசனம் பண்ண போகிறோம் நாங்கள். ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா தீபாரதனையோட காட்டி சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாமியை கும்பிட்டாச்சு. உண்மையாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த குலதெய்வம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபன் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், சண்டை போட்டு மல்லு கட்டி உருண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி சண்டையை போட்டதுக்கப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ அந்த சைட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீடியோகிராஃபி. இப்போ மொதல் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோகிராஃபி எடுக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த இதை கவர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஆள் யாருமே இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நம்மளாட்டிக்கே கவர் பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. செம்ம ஃபன்னாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு நானும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ கோபுரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வீடியோவாக பார்த்தீங்கன்னா என்னோட தம்பியை தான் வச்சு வளைச்சு வளைச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். நான் அவன் தான் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஃபோட்டோக்காரரு. ஃபோட்டோனா அவனுக்கு உசுருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துட்டு ஸோ அந்த ஒர்க்கு முடிஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீ ஆயிடுச்சு. ஸோ இங்கேயும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யாகம் வளர்ப்பாங்களா அந்த பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக சாமியை கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்தாச்சு. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா மொதல் கூட்டமாக இருந்துச்சுங்க. இப்போ அந்த அளவுக்கு இல்லையா, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஸோ பார்க்கவும் மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் இருந்துச்சுங்க. அதை பறித்து தான் விளாண்டுட்டு இருந்தோம். செம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. சீரியஸாக பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்துச்சு. அதனால தான் அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி தாங்க எனக்கு நாள் எல்லாமே போச்சு. உங்களுக்கு இந்த டேஸ்லாம் எப்படி போச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதுக்கடுத்து பாருங்கள், நான் கிளைமேட் காட்டுறேன் பாருங்கள், செமையாக இருக்கும். ஸோ இந்த மேகம்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுட சுட இருந்தாலும் பட் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. அதுக்கடுத்து வெயிலுக்கு எதமாக நம்ம ஐஸ் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா ஐஸ் வாங்கியிருந்தோம் நாங்கள். எல்லாரும் பார்த்தீங்கன்னா உட்காந்து இதை தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம் பொறுமையாக. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த டே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாகவும் செம்ம ஃபன்னாகவும் போயிட்டு இருந்துச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீடியோ போடுறேன், அதையும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.